நம்ம பார்த்துக்கிட்டோம்னா எல்லார் வீட்லையும் தவறாம இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் தான் வந்து நம்ம வளர்ப்பு பிராணிகள் வந்து நம்ம எல்லாருமே தவறாம வளர்த்துட்டு வரோம். அப்படி வந்து நம்ம இன்னைக்கு வந்து இருக்கிறோம்னா சங்கரன்கோவில் இருக்கிற Triple S aquarium and pet ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ள போய் நாம அடுத்தது வீடியோவை பார்க்கலாம். நன்றி. வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் நம்ம ட்ரிபிள் எஸ் பெட் ஷாப்பு. நம்ம தம்பி தான் வச்சுட்டு இருக்காரு. தம்பி வெங்கட் அவங்க தான், இவங்க தான் உரிமையாளர். இந்த சின்ன வயசுலயே இப்படி ஒரு கடையை ஓப்பன் பண்ணி அவங்க ஃபேமிலியா அந்த கடையை பார்த்துட்டு இருக்காங்க. வணக்கம் தம்பி.
வணக்கண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். நீங்க?
நான் நல்லா இருக்கேன். அவங்க பேரு, கடை ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு, இந்த எங்க வச்சிருக்கீங்க, இந்த இடம் லொகேஷன் எங்க இருக்கு, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம பேர் வெங்கட் மாதவன். இது கடை வந்து எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம கீதாலசெட் ரோடு, சங்கரன்கோயில்ல கீதாலசெட் ரோட்ல ட்ரிபிள் எஸ் அக்வேரியம்னு ஒரு ஷாப்ல வந்து நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஷாப்ல வந்து ஃபிஷ்ஷு, லவ் பேர்ட்ஸு, ஃபிஞ்சர்ஸு, அது போக வந்து புறால வந்து நார்மல் புறா, ஃபேன்சி புறா, அது போக வந்து டாக்ஸு, கேட்ஸு, கிட்டன் சொல்லுவாங்க கேட்ஸு. அப்புறம் ஃபிஷ்ஷில் நீங்கள் என்ன ஃபிஷ்ஷு கேட்டாலுமே நம்ம எடுத்து தரலாம். அப்போ டேங்க் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 சைஸ்ல வந்து நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கஸ்டமர் சைஸ்ல நம்ம டேங்க் செஞ்சு கொடுக்கோம். அப்புறம் அசசரிஸ் இருக்கு, கேட்ஸுக்கு உண்டான ஃபுட்டு எல்லாமே நம்ம கையில இருக்கு. கூடு, கேஜி கீஜி எல்லாமே இருக்குது. எது வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம்.
இப்ப தமிழ் நீங்க சொல்றது தான், இப்ப இந்த பொருளெல்லாம் நீங்க வாங்கி வெளியில இருந்து வாங்கி கொடுக்கீங்களா, இல்ல நீங்களே சொந்தமா அதை தயாரிச்சு கொடுப்பீங்களா?
இல்லை நம்ம வந்து வெளியில இருந்து வாங்கி தானே கொடுக்குறோம்.
இது மெட்டீரியல் வாங்குவீங்களா இல்ல?
இல்லை அதான் இப்போ பார்த்தீங்கன்னா டேங்க் வந்து நம்ம ரெடி பண்றோம்னா கிளாஸ் மட்டும் நம்ம வாங்குறோம், நம்ம வந்து ஒட்டி நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி.
அவ்வளோதான்.
இப்ப மீனெல்லாம் எங்க இருந்து வாங்குறீங்க? மீன் எங்க இருக்கு மீன்?
மீனெல்லாம் நமக்கு வந்து ஒவ்வொரு ஏரியால இருந்து வரும். மீனெல்லாம் நமக்கு வந்து ஒவ்வொரு ஏரியால இருந்து வரும். பார்த்தீங்கன்னா குளத்தூர்ல இருந்து வரும், கோயம்புத்தூர்ல இருந்து வரும், கேரளால இருந்து வரும்.
சரி சரி சரி. அதாவது ஹோல்சேல்ல இருந்து வாங்கி நீங்க வந்து ரீட்டைல் பண்றீங்க.
ஆமா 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 ஹோல்சேல்ல இருந்து ரீட்டைல.
இது இப்ப அது பெரிய பெரிய சிட்டிகள்ல இது ஓகே இருக்கும். இப்ப நம்ம வச்சிருக்கிறது கொஞ்சம் நம்ம ஏரியாவில் அவ்வளோ கொஞ்சம் இது இம்ப்ரூவ்மெண்டா இருக்கா இல்ல கம்மியா தான் போகுதா?
நான் பரவாயில்லாம இருக்கு. என்ன இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர்ல வந்து ஷாப்பு கொஞ்சம் 2-3 ஷாப் ஆயிடுச்சு.
சரி, அதிகமா இருக்கு.
அது இல்லாம நம்ம வந்து கஸ்டமருக்கு கேட்ட ரேட்ல இருந்து, அதாவது இப்போ ஒரு 200 ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னா என்ன குறைச்சுக்குவாங்கன்னா அந்த போல ஒரு 20 ரூபா 30 ரூபா குறைச்சாங்க.
நெகோசியபிள் பண்ணி நீங்க கொடுத்துருவீங்க.
கண்டிப்பா குறைப்பேன்.
கண்டிப்பா வந்து விலை வந்து மற்ற இடத்துல இருந்து கம்பேர் பண்ணும்போது தம்பி வந்து இருக்கிறதுலே கம்மியான விலையிலையும் கொடுப்பாரு. அவர் வாங்கினாலும் அதிக லாபம் இல்லாம மக்களுக்கு கொடுக்கறது மாதிரி அவர் கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. ரொம்ப நேர்மையாகவும் ரொம்ப உண்மையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம பறவைகள்னு இல்லை, மீன்கள்ல எல்லா ரகமான மீன்களும் வச்சிருக்காரு. நீங்க என்ன கேட்டாலும் அதை உடனே வந்து ஆர்டர் பண்ணி மறுநாளே வாங்குற மாதிரி பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக இருக்கும்.
அப்படித்தானே?
ஆமாம்.
இப்போ வந்து லவ் பேர்ட்ஸ்ல என்னென்ன இது வச்சிருக்கீங்க, அது என்ன விலையில வரும் அந்த மாதிரினா?
Love Birds வந்து இப்போ வந்து ஜோடி வந்து 400 ரூபா போய்கிட்டு, 400 ரூபா போய்கிட்டு.
ஜோடி 400 ரூபா. சரி
ஏன்னா நமக்கு வந்து ஹோல்சேல் வரைக்கும் நமக்கு வந்து 330 வருது.
சரி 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 சரி.
வித் டிரான்ஸ்போர்ட்டு 20 ரூபா.
ஆமா, நம்ம அது சாப்பாடு ஃபுட்டு எல்லாம்.
அது நம்மகிட்ட ஒரு வாரம் கிடந்துச்சுனாலே சாப்பாடு செலவுக்கு கிலோவே தேனா வந்து 70 ரூபா ஆயிடுச்சு.
சரி சரி சரி
நமக்கு ஒரு பீஸுக்கு 20 ரூபா வச்சு தான் கொடுக்கும். அதிகமாலாம் அதில் லாபம்லாம் எதுவும் முடியாது.
சரி சரி சரி.
புறாமே பார்த்தீங்கன்னா வந்து ஜோடி 350 தான் கொடுக்கேன்.
புறா, நார்மல் புறா.
நார்மல் பீஜியன். ஆமாம்.
சரி சரி சரி
அது வந்து ஒவ்வொரு பீஜியன் வெரைட்டி இருக்குது. இப்போ வந்து ஃபேண்டில்னு சொல்லுவாங்க மயில், அதெல்லாம் வந்து ஜோடி வந்து 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 2000 ரூபா வரைக்கும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி
அது இருக்கு, கன்னியாஸ்ரீ இருக்கு, அப்புறம் வந்து ரோமர் இருக்கு, அப்புறம் வந்து நம்மகிட்ட வந்து மோதினா, இந்த மாதிரி ஃபேன்சி புறா எது கேட்டாலும் நம்ம எடுத்துடலாம்.
சரி. இப்போ காக்டெயிலு வேற?
நம்ம காக்டெயிலும் இருக்குது. நான் காக்டெயிலுக்கு வந்து லூட்டினா பேர் வந்து நமக்கு வந்து 2,300 சேல் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி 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 சரி.
நம்ம கைக்கு 2க்கு வருது. அது நம்ம ஒரு வாரம் போட்டனாலே இறையே போயிடும்.
நம்ம அது நமக்கு சரி சரி சரி.
பீஸுக்கு 100 ரூபா கிடைக்கிறதுனா சேல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதிக லாபமும் இதில் நம்ம வந்து கிடையாது.
இதுலேயும் எல்லா வெரைட்டியும் வச்சிருக்கியா? காக்டெயிலும் எல்லாமே வரும்.
காக்டெயிலே நிறையா இருக்கு, லூட்டினா இருக்கு, அல்பினா இருக்கு.
வீட்லேயும் நிறைய வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
வீட்டில் ப்ரீடும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
வீட்டில் வந்து சொந்தமாக வந்து அவர் ப்ரீட் பண்ணவும் செய்தார். அது போக கடையில் வெளியே நம்ம பராமரிக்க முடியலைன்னா இவற்றை தம்பிட்டே வந்து நம்ம கொடுத்துக்கிறோம் செய்யலாம்.
ஆமாம், ரிட்டர்ன் எடுத்துக்கலாம்.
நீங்கள் அதையும் ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம இப்போ என்ன ரேட்டுக்கு அந்த நம்ம வச்சிருக்க பறவைகள் போதும் அந்த ரேட்டு உங்களால் பராமரிக்க முடியலன்னா தம்பிட்டே நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் காசு வாங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை.
இப்போ உள்ள மார்க்கெட் ரேட் என்ன ரேட்டு போதும் அந்த ரேட்டு.
அதாவது நீங்கள் வளர்க்குறதுக்கும் வாங்கிக்கலாம், உங்களால் வளர்க்க முடியலன்னு ரிட்டர்ன் கொடுத்தாலும் தம்பி வாங்கிக்கிறாரு. அதுபோக எல்லா பறவைகளையும் வந்து தம்பியே வந்து வீட்லேயும் ப்ரீட் பண்ணி தந்துட்டு இருக்காரு. இப்போ தம்பி கனூர்னு சொல்லி ஒரு வெரைட்டி இருக்கு, ஸ்மால் கனூர்.
ஆமாண்ணா, கனூரில் வந்து ஸ்மால் கனூர் இருக்கு, பைனாப்பிள் கனூர் இருக்கு, சன் கனூர் இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் இருக்கு.
சரி,
நம்மகிட்ட வந்து ஸ்மால் கனூர் இப்போ ஸ்டார்ட்
ஒரு நார்மல் பேசிக்கு விலை கனூர்னா?
பேசிக்கு இப்போ கனூர் வந்து ப்ரீடிங் பேரு வித் டிஎன்ஏ வந்து ஸ்டார்ட் பண்ணது வந்து 4500 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
சரி சரி. அதாவது பேரா ரெண்டு சோடியா, ஒரு ஆண் ஒன்று ஒரு பெண் ஒன்று.
4500 ப்ரீடிங் பேரு பெண் ஒன்று. ஆமாம், ஒரு ஜோடி.
சோடியா வந்து 4500 ஸ்டார்டிங்.
இதுனா வித் டிஎன்ஏ கார்டோட தந்துடுவோம்.
டிஎன்ஏ கார்டோட வந்துடும். ஆண் பெண்ணுன்னு வந்து இதை வந்து நம்ம மற்ற விலங்குகளை மாதிரி இதை பார்க்க முடியாது.
ஆமாம்,
இதுக்கு தனியாக நம்ம அதோட ஃபெதர்னா அந்த இறக்கைகளை எடுத்து நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிட்டு அது ஆணா பெண்ணானே கண்டுபிடிக்கலாம்.
ஆமாம், டிஎன்ஏ போட்டு
அந்த கார்டோட வந்து நான் 450 4500.
4500லேருந்து கொடுத்துக்கிட்டாங்க.
சரி, அப்படி இல்லாம
4500 ஸ்டார்ட் ஆகி 6 ரூபா வரைக்கும் நான் கொடுத்தேன்.
மேக்ஸிமம் ரேட்டு இப்போ சன்கனூர் அந்த மாதிரியெல்லாம்
ஆமாம், 6 ரூபா. சன் கனூர் வந்து இப்போ ப்ரீடிங் பேர் வந்து 12,000 வருது. 12,000.
12,000, 12,000 வருது ப்ரீடிங் பேர் வந்து ஜோடியா.
ஆமாம்.
சரி, வேற என்ன இதுல இருந்து வேற?
வேற வந்து கேட்டு இருக்கு, பெர்சன் கிட்டேன்னு சொல்லுவாங்க, பெர்சன் கிட்டேன்னு சொல்லுவாங்க.
பெர்சியன் கேட்டு.
அதுலேயே நிறைய வெரைட்டி இருக்கு.
அதில் நம்ம என்ன.
பூனைகள் நம்ம பாஷையில நம்ம நம்ம தமிழ்நாட்டில் வளர்க்குற பூனையெல்லாம் அது ஒரு மாதிரியா இருக்கும்.
ஆமாம்,
இது வித்தியாசத்தையும் பூனை மூஞ்சில முடி இருக்கிற மாதிரி, புசு புசுன்னு இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி. வேற நாய் டாக்ஸ் எதுவும் பண்ணுவீங்களா?
டாக் வந்து நம்மகிட்ட வந்து பொமரியன் உண்டு, லேப் உண்டு, பெருமஞ்சப்படு உண்டு, டாபர்மன் உண்டு, அப்புறமேட்டுக்கு கேஸ்ட் உண்டு.
பொமரியனு, லேபு, ஜெர்மன் ஷெப்பர்டு. சரி சரி சரி. மேக்சிமம் அந்த எல்லா இங்கிலீஷ் வெரைட்டி.
இந்த மாதிரி நம்ம என்ன வெரைட்டி கேட்டாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், வேற வெளிநாட்டுல உள்ள அந்த வெளிநாட்டு டாக்ஸ் எல்லாத்தையும் வந்து நம்மகிட்ட வாங்கிக்கலாம்.
ஆமாம், எதுனா அந்த கஸ்கி முதல் கொண்டு எடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி. வேற சிப்பிப்பாறை கன்னி அந்த மாதிரி எதுவும் பண்ணுவீங்களா?
அது கூட எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் வந்து நம்மகிட்ட வந்து Rs.5-ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
5 ரூபாய். இப்போ சிப்பிப்பாறை கன்னி வாங்கணும்னா தம்பியை கான்டெக்ட் பண்ணலாம்.
பாறை கம்மியில இருந்து
நீங்கள் எதுனாலும் எந்த டீட்டெயில்னாலும் கீழே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. தம்பி உடனே கால் பண்ணால் உடனே எடுத்து உங்களுக்கு பதில் சொல்கிறாரு. நாய்கள் வந்து 5 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது. Rs.5-ல இருந்து குவாலிட்டியை பொறுத்து ரேட் வரும்.
அதோட குவாலிட்டியை பொறுத்து ரேட் வரும். 5 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகுது. ஆமாம்,
அது கம்மியானாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இருக்க ஸ்டாக் வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம்.
என்ன பண்ணா கொடுக்கலாம். ஆமாம், அதாவது இப்போ மார்க்கெட் ரேட்டு என்ன ரேட்டு போகுதுன்னு தெரியும். இந்த ரேட்டை வச்சு நம்ம எடுத்துடலாம்.
சரி சரி சரி.